ம் சொல்லுங்க.
நிஷாவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
ஒரு தொடர்பு இல்லைங்க.
இல்லை கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் விரட்டி தெரிஞ்சல, அந்த முட்டை எடுக்க போகிறோன்னு ஏனியில் ஏறினில, அந்த ஏனியில் ஏறினில முட்டை எடுத்துல எடுக்கலையா?
எடுக்கல, அதுக்குள்ள
நிஷாவை கூட்டிக்கிட்டு ஏனியில் ஏறினில முட்டையை எடுத்தில எடுக்கலையா? அது எப்படி அந்த அந்த லேடி வந்து ஏனியில் ஏறும்போது நீங்கள் ஏன் கீழேன்னு பார்க்குறியா?
எடுக்கலைங்களா?
ஏனி தானே பிடிக்கணும்.
ஏங்க ஏணியில ஏறும்போது அப்புறம் சேஃப்டிக்கு பிடிச்சிக்க மாட்டாங்க.
சேஃப்டிக்கு எப்படி பிடிக்கணும்?
இது அங்க நின்னா பிடிப்பாங்க, ஏணி இங்க இருக்கும்போது.
அதாங்க ஏ ஏனியை எப்படி பிடிக்கணும்னு கேட்டேன்.
ஏங்க ஏணி,
கீழே தானே பிடிக்கணும். அது என்னது கீழே நின்று வேடிக்கை பார்க்கறது? இல்லை உன் அலும்பு உன் அலும்பு பெரிய அலும்பா இருக்கு.
ஏங்க ஏணி இப்படி பிடிச்சிட்டு மேல போறவங்கள இப்படிதாங்க பாப்பாங்க.
மேல
அப்படி மேலே நீ
கீழே
போறவங்கள பார்த்தாதானே மேல போறவங்க கீழ நல்லா தெரியும்.
மேலே பார்க்கலையே பார்க்கலையே. ஆ நீ மேலே போகிறவங்கள பார்க்கலையே. ஆ மேலே போகிறவங்கள பார்த்த நீ உன் பார்வை வேற மாதிரில இருந்துச்சு.
மேல போறோம்.
யோ உன் கூட நான் ஒரு வருஷம் பழகி முட்டை தெரியுதா கொட்டை தெரியுதா பார்த்துக்கிட்டு நீ முட்டையை பார்த்தா சொல்லு, முட்டையை பார்த்தியா நீ?
ஏங்க முட்டை தெரியுதான்னு எட்டி பார்க்க சொல்றேன். நான் வர சொல்றேன் திருப்பி, நீங்க பாருங்க.
நான் ஏன் அந்த பிள்ளைய வர சொன்ன? அந்த பிள்ளைய தூக்கி போட்டு என்ன தூக்கி போட்டு மிதிக்கேன்?
ஆ அப்புறம் என்ன? ஐயோ இல்ல இல்ல இவருக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிருச்சு.
ஆ பைத்தியம் முடிக்கலையா? உண்மையை கேட்டாயா? அப்புறம் அந்த என்ன அந்த divya kallach என்ன காலை பிடிச்சாமுக்கிற?
காலை மட்டுமா அமுக்குனாரு?
ஆ சொன்னாங்க காலை மட்டுமா அமுக்குனாரு.
காலை மட்டுமா அமுக்குனாரு அவரு?
ஆ உண்மையா மேடம்? அந்த அம்மா பிடிச்சிட்டு காலை பிடிச்சி அமுக்கிட்டு இருக்காரு. அது பேசாமல் தூங்குது.
எனக்கு ஏகப்பட்ட மேரேஜ் நடக்குது.
ஆ ஃபஸ்ட் நைட்டுக்கு வா ஃபஸ்ட் நைட்டுக்கு வான்னு சொல்லி அதால் உட்காந்து எந்திரிக்க முடியாது. ஒரு நூறுரூவா தாளை போட்டால் கீழே குமிஞ்சு எடுக்க முடியாது. அதை ஏன் முடிச்சு இது பண்ணிட்டு இருக்க? நூறுரூவா கா காசை போட்டால் கீழே குமிஞ்சு எடுக்குமா அந்தாக்கா?
இதுக்கு ஏதாவது பதில் சொல்லுங்களா லில்லி?
என்ன பதில் சொல்ல போகிறாங்க? அவங்ககிட்ட எனக்கு தேவையில்லாமல் கோத்து விடாதியா,
எனக்கு சப்போர்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்களா? என்ன
தேவையில்லாமல் அந்த பொண்ணை கோத்து விடாதியா, அந்த பொண்ணு என்ன ஒரு மாதிரி பேசும்.
உங்களுக்கு சப்போ இல்ல புரியல. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா எத்தனை நாள் நீங்க எனக்கு பழக்கம்?
ஆ ஆ
பழக்க ஒருத்தங்களுக்கு
ஏய் வேற லெவலு.
கேட்டுச்சு பாரியா.
வந்து நியாயம் பேசணும்னா அது தெரிஞ்சவங்களா கூட இருக்கக்கூடாது.
ஆமாம் உன் பொண்ண நியாயத்தை கொண்டா குப்பையில் போடியா.
யாரு என்னன்னு தெரியாம நியாயம் பேசிடணுமா நானு?
ஆமா
ஆ இல்லை இல்லை இவங்களுக்கு நியாயம் வாய் கூசாம நியாயங்கிறிய, நீ நியாயவாதியா?
நீ யோக்கியவானா?
நீ நீ உன் நெஞ்சில் கையை வை,
யோ அப்புறம் மரியாதை இல்லாம பேசுருவான் தெரியுமா?
உன் நெஞ்சில் கையை வச்சியா?
நெஞ்சில கை வைக்கணுமா?
ஆ உன் நெஞ்சில் கையை வச்சு இல்லையா, உன் நெஞ்சில் கையை வச்சு நீ நியாயவாதின்னு சொல்லியா பாப்பான்?
என் நெஞ்சில என்ன இருக்குங்க? முடிதான் இருக்கு கொச கொசன்னு.
சொல்லு பாப்பா. ஐயா டேரக்டர் ஐயா பாரதி ஐயா.
நான் ஓ நான் யோக்கியவனே கிடையாது. இப்ப என்னங்கிற?
இல்லை நீ எதுக்கு எத்தனை கல்யாணம் பண்ற?
அதான் தெரிஞ்சிருச்சே.
உனக்கு இதான் வேலையா தாலி தூக்கிட்டு
அவ வரா, நான் கல்யாணம் பண்றேன். உனக்கு திறமை தான் போ.
எங்கே போய் சொல்ற?
எங்க கல்யாணம் பண்ண போ, பஸ் நைட்டு போய், எதுக்காவது போ.
ஏன் என்ன அது என்ன பஸ் நைட்டுக்கு வா வா வான்னு கூப்பிடுறது போ.
என்ன என்ன டார்ச்சர் பண்ற காலையிலயா? ஏன் வந்ததுக்கு டிஃபன் வாங்கி கொடு, ஏன் சாப்பிடவே இல்லை.
இல்லையா?
அதை விட்டுட்டு இவரு தூக்கிட்டு நிக்கிறாரு, இதை கிளப்பிக்கிட்டு நிக்கிற மாதிரி
அல்ல ஏற்கனவே ஒரு லேடி கூட புள்ள இல்லையா?
எத?
கேமராவா இல்லையா?
இல்லையா இல்லையா அந்த புள்ள பத்து கொடு புள்ள பத்து கொடுங்க காலில் வந்து கெஞ்சிரிய, உனக்கெல்லாம் மானவக்கம் ரோசம் சூடு சொரணை
ஏன் பொம்பளை தான் புள்ள பத்து கேட்பாங்க, இப்ப ஒண்ணுகிட்டே கேட்பாங்க, வா காலில் விழுங்க.
இல்லையா? உன் ஏஜுக்கு இதுக்கப்புறம் என்னையா?
புள்ள
உன் பையன் க படிக்கிறான் இல்லையா? உன் பையன் படிக்கிறானா?
எல்லாம் தான் படிக்கிறாங்க நாட்டுல.
அப்புறம் என்ன வேலை இதுக்கப்புறம் உனக்கு புள்ள வைக்கணும்னு சொல்லி?
ஏது அந்த காலத்துல
ஆ கேளுங்கங்க, இந்த வயசுல புள்ள பத்து கொடு புள்ள பத்து கொடுன்னு சொல்லி ஒரு ஒரு லேடிஸ் காலையில விழுவுறாருங்க.
இது என்னன்னு தெரியலையா, இவர் காலை பிடிச்சிட்டு நான் அழுகுறாரு வீடியோ.
சரி, அவருக்கு புள்ள வேணும்னு ஆசையா இருந்திருக்கும், அதனால எல்லார் காலையும் விழுந்திருப்பாரு. விடுங்களேன் ஸ்டாலின்.
ஏன் காலையில விழுவுறாரு?
இங்க இருங்க,
பிரச்சனையே அதுதான்.
உங்களால பெத்துக்க முடியாதுன்னு சொல்லுங்க.
ஆ இல்லைப்பா, ஆம்பளை அவரு ஆம்பளைக்கு ஆம்பளை வர்றாரு, அதானே பிரச்சனை.
அதை விட்டுட்டு நீங்க ஏன் ஆர்கியூமெண்ட் பண்றீங்க? விடுங்க.
ஏய்யா
இப்பதான் அப்படியே கொண்டு வந்துட்டாங்களா?
ஆ அதையா நீ புள்ள பெற்று புள்ள பெற்று கொடுன்னு சொல்லி வந்து நீ லேடிஸ் காலில் விழுவலாம்.
ஐயா
ஏன் காலையும் விழுவுற?
நீங்க போங்க, அப்படியே ஊட்டி போயிடுங்க. இவர்கிட்ட போய் கடத்தி அங்க ஊட்டியில கொண்டு போய் அந்த மலை மேல இருந்து
எதுக்கு? ஆ தள்ளி விட்டு நீ கில்மா பண்ணலாம்னு அதானே?
தள்ளி விட்டு இவங்க ரெண்டு பேரும் இட்டுட்டு போயிடுறேன் கொடைக்கானல்.
யா எங்க
எங்கே இட்டு போகிற?
கொடைக்கானல் இட்டு போய்.
கொடைக்கானல் இட்டுன்னு போனா நீங்க தான் சாவணும், பரவாயில்லையா?
ஆ
ஏன்
இல்ல, கொடைக்கானல் இட்டுன்னு போயிட்டு உங்களை அங்கேயே நாங்க தள்ளி விட்டு நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
அது அது ரெண்டையும் உனக்கு பற்றி தள்ளி விட்டா என்ன பண்ணுவ?
இன்னும் இல்ல இல்ல இன்னும் சரியா தெரியலன்னு நினைக்கிறேன்.
அந்த பிள்ளைய பற்றி தெரியாது.
இட்டுன்னு போறாராமே இட்டுன்னு.
ஆ ஆ அதுவும்
எங்க முடிஞ்ச இட்டுன்னு போங்க பார்க்கலாம்.
ஆனா
இட்டு போயா?
ஆ
அமௌண்ட் கொஞ்சம் அதிகம் தேவைப்பட மாட்டேன்.
என்னது?
என்னது
அமௌண்ட் அதிகம் தேவைப்படுமா?
ஆ கொடுப்பா கொடுப்பாங்க, அமௌண்ட்டு தேவைப்படாது.
ஆ
உன்னை கொண்டு வந்து வீட்டில் சேர்க்கறதுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும்.
என்னப்பா இவங்களுக்கு பத்தாயிரம் ரூபா அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபான்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
அதை தாப்பா சொல்கிறேன்.
பாடி பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வந்துருவாங்க.
ஆ பா அங்கேயே பண்ணிடுவாங்க.
அங்கேயே டாக்டர் தேவையில்ல, நாங்களே உங்க பாடி பார்ட் பார்ட்டா பிரிச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உங்க வீட்டுல கொண்டு போய் தூக்கி
ஆ
ஓ, எம்பிபிஎஸ் முடிச்சு எம்டி பண்ணிருக்கீங்களா?
போட்டுருவோம். ஆ எஸ் Of course.
ஆ
ஏங்கப்பா
அடே அப்பா, நீங்க பண்ணுமா நாங்க பண்ண மாட்டோமா?
பார்த்துக்க, நீ வரும்போது இனிமேல் பூட்டு போட்டு வா.
எங்க வாய்க்கா
எல்லாத்துக்கும்.
உடம்புக்கு.
உடம்புக்கா?
ஆ உடம்புக்கு பூட்டு போட்டு வா.
ஆ இந்த பை இந்த பை பெருசில் தான் பெரிய புட்டு தயார் பண்ண சொல்லணும் திண்டுக்கல்ல.
ஒரு பாட்டு இருக்காது தனி. அவ்வளோ பெருசாக வச்சுருக்க பைய.
ஆ ஆமா, வாய் இது முடிய இருக்குது, காது
ஆ
ஹலோ, அந்த பேக் என்னது?
அது கூட ஓம் பேக் இல்லையே.
அது என்னது?
இது என்ன இது எங்கே?
இந்த சைஸ் தான், இந்த சைஸ் போடுங்க.
ஏய்யா இந்த கரும்பு ஜூஸ் இந்த கிடையாது.
ம் உங்களுக்கு எவ்வளோ? எங்க அவங்களை காணும்?